அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்திக்கின்றோம். ஈரான் மீது இஸ்ரேல் எப்போது தாக்குதலை நடத்தும் என்ற கேள்வி மிகப்பெரிய கேள்வியாக எழுந்திருக்கும் சூழ்நிலையில், ஈரான் மீது இஸ்ரேல் ஒரு பதிலடி தாக்குதலை நடத்தினால் ஈரான் எந்த இடங்களை தாக்கப் போகின்றார்கள் என்ற விவகாரத்தை தெளிவாக தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள். அதேபோல் அயதுல்லா அல் கமேனியினுடைய அறிவிப்புகள், அதனைத் தொடர்ந்து நடைபெற்றிருக்கக்கூடிய சம்பவங்கள், குறிப்பாக ரஷ்யாவிடம் ஈரான் கோரியிருக்கக்கூடிய முக்கியமான உதவிகள், இது போன்ற பல்வேறுபட்ட பிந்திய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். அயதுல்லா அல் கமேனியின் உடைய அறிவிப்புகளின் பின்னர் நாங்கள் எங்களுடைய பகுதிகளின் மீது இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல் நடத்தினால் மிக கடுமையான ஒரு பதிலடி தாக்குதல் இருக்கும் என்பதை ஈரான் தெளிவாக தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் இன்றைய நாளில் குறிப்பாக ஈரானின் உடைய IRGC இராணுவ தளபதி, துணை இராணுவ தளபதியின் உடைய செய்திகளிலிருந்து மிக முக்கியமாக ஊடகங்கள் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக சியோனிச ஆட்சி தவறு செய்தால் அவர்கள் செய்த படுகொலைகளுக்கும் குற்றங்களுக்கும் நாங்கள் ஒரு பதிலடி தாக்குதலை அல்லது அதற்கான தண்டனையை மட்டுமே வழங்கி இருக்கின்றோம். ஆனால் அதை மீறி சியோனிசம் ஒரு தவறை இழைத்தால் நாங்கள் ஈரானினுடைய எரிசக்தி உட்கட்டமைப்பு, மின் உற்பத்தி நிலையங்கள், சுத்திகரிப்பு நிலையங்கள், எரிவாயு வயல்கள் அனைத்தையும் குறிவைத்து மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி ஒட்டுமொத்த இஸ்ரேலையும் ஸ்தம்பிக்க செய்வோம் என்ற விடயத்தை அவர்கள் தெரிவித்திருப்பதுடன், ஈரானின் உடைய உளவுத்துறை தகவல்களின்படி அதன் எரிசக்தி உட்கட்டமைப்புகள், மின் உற்பத்தி நிலையங்கள், சுத்திகரிப்பு நிலையங்கள் எங்கெல்லாம் அமைந்திருக்கின்றனவும், குறிப்பாக 3 மின் உற்பத்தி நிலையங்கள் மட்டும் இஸ்ரேலில் அமைந்திருக்கும் சூழ்நிலையில் அவற்றின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் ஒட்டுமொத்த இஸ்ரேலும் இருளில் மூழ்கிவிடும் என்று பல விடயங்களை ஈரான் தெரிவித்திருக்கின்றார்கள். ஈரான் இது ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ளலாம் அல்லது இஸ்ரேல் இலக்கை எங்கு நாங்கள் குறிவைக்கப் போகின்றோம் என்பதற்கான பதிலாக இருக்கலாம். ஈரான் ஒரு தெளிவான பதிலை சொல்லியிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் தான் இஸ்ரேல் ஈரான் தாக்குதலை நடத்தி 3 நாட்கள் கடந்து செல்கின்றன. இன்னமும் ஒரு பதிலடி தாக்குதலை நடத்தாமல் பொறுமை காத்து வருவதற்குரிய காரணம் என்ன என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இந்த கேள்விகளுக்கான பதில்களை நாங்கள் விரைவில் அறிந்து கொள்ள முடியும். இந்த நிலையில் பெஞ்சமின் நெதன்யாகுவின் குடியிருப்பு அமைந்திருக்கக்கூடிய இஸ்ரேலியின் சிசேரியா நகரத்தின் மீது இன்று கடுமையான ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக IDF ராணுவம் தெரிவித்துள்ளது. பெஞ்சமின் நெதன்யாகு வசிக்கக்கூடிய குடியிருப்புக்கு மிக அருகாமையில் சிசேரியா நகரத்தின் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ள சூழ்நிலையில் இது ஒருவேளை நஸ்ரல்லாவினுடைய படுகொலைக்கு ஈடாக நெதன்யாகுவை கொல்வதற்காக கிஸ்புல்லா இந்த ஏவுகணை தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்களா என்ற நோக்கிலும் பல இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள்.
இந்த தாக்குதலில் நெதன்யாகுவின் வீடு நேரடியாக தாக்கப்படவில்லை என்றாலும் நெதன்யாகுவின் வீட்டுக்கு மிக அருகாமையில் ஏவுகணைகள் வீழ்ந்த காரணத்தினால் பல ஏவுகணைகள் இடைமறிக்கப்பட்டன. ஒரு சில ஏவுகணைகள் அதற்கு அருகாமையில் விழுந்து வெடித்ததாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் நெதன்யாகு அவசர அவசரமாக தன்னுடைய குடியிருப்பு, குறிப்பாக சிசேரியா நகரத்தில் இருக்கக்கூடிய அவருடைய குடியிருப்பில் இருந்து வெளியேறி இருக்கின்றார் என்ற செய்தியும் முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. இதுவும் இஸ்ரேலுக்குள் ஒரு பதற்றகரமான விடயமாக மாறியிருக்கின்றது. அடுத்து லெபனானில் நேரடியாக இந்த சண்டைகளுக்கு மத்தியில் ஈரானினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராச்சி அவர்கள் நேரடியாக லெபனானுக்கு சென்றிருந்தார். இது தொடர்பான செய்திகளை இதற்கு முன்னே காணொலியில் வெளியிட்டிருந்தோம். இந்த இக்கட்டான நேரத்தில் கூட லெபனானுக்கான எங்களுடைய ஆதரவின் உறுதிப்பாட்டையும் லெபனான் மக்களுடன் ஈரான் நிற்கின்றது என்ற மன வலிமை அவர்களுக்கு அளிப்பதற்காகவும் இந்த பயணம் அமைந்ததாக தெரிவிக்கப்பட்ட சூழ்நிலையில் இக்கட்டான ஒரு நேரத்தில் லெபனானுக்கான பிராந்திய நாடுகளின் ஆதரவை ஈரான் கோருகின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஈரான் எப்போதும் லெபனானுடன் நிற்கும் என்பதை தெளிவுபடுத்துவதற்காகவே தான் லெபனானுக்கு இந்த நேரத்தில் வந்திருக்கின்றேன் என அவர் தன்னுடைய எக்ஸ் பதிவில் தெரிவித்திருக்கின்றார். லெபனானுக்கு பிராந்திய நாடுகள் ஆதரவு தேவை என்று ஈரான் கூறியது லெபனானுக்கு அருகில் இருக்கக்கூடிய பிராந்திய நாடுகள், இஸ்லாமிய நாடுகள், அரபுலக நாடுகளுக்கு கேட்டதோ இல்லையோ, ரஷ்யா ஈரானினுடைய விமானம் சென்று சில மணி நேரங்களுக்குள் ரஷ்யாவினுடைய விமானமும் லெபனானுக்குள் சென்றிருக்கின்றது. குறிப்பாக ரஷ்யா 33 டன் மனிதாபிமான உதவிகளை கொண்டு சென்று லெபனானுக்குள் ரஷ்யாவினுடைய விமானங்கள் சேர்த்திருக்கின்றது. நிச்சயமாக லெபனானுக்கான ஒரு மிகப்பெரிய ஆதரவின் அறிகுறியைத்தான் ரஷ்யா இந்த விமானங்களை அனுப்பி நேரடியாக உதவிகளை அனுப்பியிருக்கின்றார்கள் என்று சொல்லப்படுகின்றது. அதேபோல லெபனானிலிருந்து இஸ்ரேலிய படைகள் உடனடியாக வெளியேற வேண்டும், லெபனான் மீதான தாக்குதல் ஒட்டுமொத்த பிராந்தியத்தையும் மிகப்பெரிய யுத்த அபாயத்திற்குள் தள்ளிவிடும் என்ற அறிவிப்பை மீண்டும் ரஷ்யா விடுத்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் தான் லெபனானுக்கு ஆதரவாக கத்தாரும் களத்தில் குதித்திருக்கின்றார்கள். லெபனான் மீது நடத்தப்படுவது அப்பட்டமான ஒரு இனப்படுகொலை, இஸ்ரேலினுடைய மிருகத்தனமான தாக்குதல் காசாவை அடுத்து லெபனானில் நிறுத்தப்பட வேண்டும், லெபனானிலிருந்து ஆக்கிரமிப்பு படைகள் வெளியேற வேண்டும், லெபனான் மக்களுக்கான மனிதாபிமான உதவிகளையும் பெருமளவில் வழங்குவதற்கு கத்தார் தயாராகி கொண்டிருக்கின்றது என்ற செய்திகளையும் கத்தார் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே நாங்கள் தெரிவித்தோம், ஈரானிய ஜனாதிபதி பெசாஷ்கியன் கத்தாரில் சந்திப்புகளை நடத்திய பின்னர், அரசு தலைவர் மற்றும் வெளிவிவகாரத்துறை அமைச்சருடன் சந்திப்புகள் நடத்திய பின்னர் கத்தார் மிக வேகமாக ஈரானுக்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாடுகளை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்களா என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக இதுவரை இஸ்ரேலினுடைய தாக்குதல், இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகளை நிறுத்துமாறு குறிப்பிட்டவர்கள் நேற்று முதல் தடவையாக இஸ்ரேலின் கூட்டு இனப்படுகொலையை நிறுத்த வேண்டிய நேரம் இது என கத்தாரும் மிக காட்டமான ஒரு பதில்களை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் தான் ரஷ்யாவின் உடைய உதவிகள் லெபனானுக்கு நேரடியாக வந்துள்ள சூழ்நிலையில் குறிப்பாக ஈரான் இஸ்ரேல் ஈரானினுடைய எண்ணெய் வயல்கள், எண்ணெய் சேமிப்பு நிலையங்கள் மற்றும் ஈரானுடைய எண்ணெய் கட்டமைப்புகளை கச்சா எண்ணெய் உற்பத்தியை தடை செய்யக்கூடிய வகையில் ஒரு தாக்குதலை நடத்தும் எதிர்பார்க்கப்படுவதால் தங்களுக்கு அவசரமாக செய்மதி புகைப்படங்கள் தேவையான உதவிகளை வழங்குமாறு ரஷ்யாவுக்கு ஒரு கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ஏனெனில் அமெரிக்காவின் உடைய செய்மதி படங்கள், அமெரிக்க நண்பர்களினுடைய ஐரோப்பிய நாடுகளுடைய செய்மதி படங்களை இலக்காக கொண்டு மூலாதாரமாக கொண்டு இஸ்ரேல் மிகப்பெரிய தாக்குதல்களை துல்லியமாக திட்டமிடுகின்றார்கள். இந்த நிலையில் ஈரானுக்குள் தாக்குதல் நடத்துவதன் மூலம் இஸ்ரேல் எந்த இடங்களிலிருந்து தாக்குதலை நடத்தப் போகின்றார்கள், எவ்வாறான தாக்குதலை நடத்தப் போகின்றார்கள், இது தொடர்பாக ஈரானுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதிகளில் இஸ்ரேலின் கண்காணிப்புகள் எவ்வாறு இருக்கின்றன போன்றவற்றை சேட்டலைட் படங்கள் ஊடாக அறிந்து கொள்ள முடியும். அவ்வாறு அறிந்து கொண்டால் ஈரான் இஸ்ரேலின் தாக்குதலை தடுப்பதற்கு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும் என்பதால் ரஷ்யாவிடம் ஈரான் ஒரு அவசர உதவியை கோரியிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் ரஷ்யா ஈரானுக்கு உதவலாம் என்ற செய்திகளும் பரவலாக தற்போது வெளியாக இருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து ஈராக்கில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு இயக்கம் இன்றைய நாளில் மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதலை இஸ்ரேல் பல்வேறுபட்ட நகர பகுதிகள் மீது நடத்தியிருந்தார்கள் என்பதை தெரிவித்திருந்தோம். குறிப்பாக அந்த இயக்கம் நடத்திய தாக்குதலில் கோலான் குன்று பகுதிகளில் 2 இஸ்ரேலிய படையினர் கொல்லப்பட்டதுடன் 26 வரை காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். காயமடைந்த 26 பேரில் 7 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. ஈராக் எதிர்ப்பு இயக்கம் இவ்வளவு நாளாக பல தாக்குதல்களை, ட்ரோன் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியிருந்தாலும் கூட இம்முறை அவர்கள் கோலான் குன்று பகுதிகளிலும் ஏனைய பகுதிகளிலும் நடத்திய அவைக்கு பயன்படுத்தப்பட்ட ட்ரோன்கள் மிகப்பெரிய அளவில் தடுத்து நிறுத்த முடியாத மிக வேகமாக இலகை சென்று தாக்கக்கூடிய புதிய வகை மேம்படுத்தப்பட்ட காமிக்ஸ் ட்ரோன்கள் என சொல்லப்படுகின்றது. எனவேதான் இந்த ட்ரோன் தாக்குதல் இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து வடக்கில் ஆக்கிரமிக்கப்பட்ட இஸ்ரேலிய படைகளுக்கு எதிராக கிஸ்புல்லாவும் ஒரு மிகப்பெரிய அளவிலான ஏவுகணை ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள். நெவ்ஷிவ் இராணுவ தளம் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய எல் ஜாகிம் இராணுவ தளம் என்பவற்றை இலக்கு வைத்து மிகப்பெரிய அளவிலான ஒரு ஏவுகணை ட்ரோன் தாக்குதலை நாம் நடத்தியிருப்பதாக அவர்களும் கிஸ்புல்லாவும் இன்று உரிமை கோரியிருக்கின்றார்கள். ஏற்கனவே தரைவழி தாக்குதலில் கிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேல் இராணுவத்துக்கும் இடையில் மிகப்பெரிய மோதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கிஸ்புல்லாக்களின் மோதலை எதிர்கொள்ள முடியாமல் இஸ்ரேலிய படைகள் முன்னோக்கி செல்ல முடியாமல் தடுமாறிக்கொண்டிருக்கின்றார்கள். முன்னோக்கி சில மீட்டர்கள் சென்றவர்களும் இஸ்ரேல் பக்கமாக பின்னகர்ந்து இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இதில் 30க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கு, பலர் காயப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில் இன்றைய தினமும் ஒரு மெர்காவா டேங்கியை முற்றாக அளித்திருப்பதாக கிஸ்புல்லா வெளியிட்ட பிந்திய செய்தி குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதோடு இஸ்ரேலிய கவச வாகனம் ஒன்றும் முற்றாக அளிக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி கிஸ்புல்லாவால் வெளியிடப்பட்டிருக்கின்றது. எனவே கிஸ்புல்லாவினுடைய உயர்மட்ட தலைவர்கள், தளபதிகள் கொல்லப்பட்டாலும் கூட இறுதி போராளி இருக்கும் வரை இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை தாம் நிறுத்தப் போவதில்லை என்பதைப் போல ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் மிக கடுமையாக தரைவழி தாக்குதலில் அமைந்திருக்கின்றது. நேருக்கு நேர் எத்தனை தலைவர்களை அவர்கள் ஒரு மாதத்திற்குள் கொண்டிருக்கின்றார்கள், எத்தனை தளபதிகளை அளித்திருக்கின்றார்கள். இருந்த போதிலும் கூட அவர்களுடைய கட்டுக்கோப்பான கடுமையான பதிலடி இஸ்ரேல் இராணுவத்தினரை நேருக்கு நேர் மோத முடியாத ஒரு சூழ்நிலை லெபனானுக்குள் ஏற்பட்டிருக்கின்றது. ஹிஸ்புல்லா அடுத்து வரும் நாட்களில் மேலும் கடுமையான இழப்புகளை ஏற்படுத்தலாம் என்று போரியல் ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஈரானுடைய ஏவுகணைகள் இஸ்ரேலிய இராணுவ தளங்களை வெற்றிகரமாக தாக்கியிருக்கின்றன. 75% மேற்பட்ட ஈரானிய ஏவுகணைகள் வெற்றிகரமாக தாக்கியிருக்கின்றன. 25% ஏவுகணைகள் ட்ரோன்களைத்தான் இவர்களினால் இடைமறிக்க முடிந்திருப்பதாக இன்று வாஷிங்டன் போஸ்ட் பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். வாஷிங்டன் போஸ்ட் அமெரிக்காவை தளமாக கொண்ட ஒரு அமெரிக்க ஊடகம் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. 25% ஏவுகணைகளை மட்டுமே இஸ்ரேல், அமெரிக்கா, இவர்களுடைய பிரிட்டன் போன்ற நாடுகள் கூட்டணியாக சேர்ந்தும் இடைமறிக்கக்கூடியதாக இருக்கின்றது. 75% ட்ரோன்கள் ஏவுகணைகள் தாக்கி மிகப்பெரிய சேதங்களை ஏற்படுத்தியுள்ளன என்ற செய்திகளை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து அமெரிக்கா மற்றும் பிரிட்டிஷ் படைகள் ஏமன் மீது மிகப்பெரிய விமான தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள். கொடேடா விமான நிலையம், ஷனா மற்றும் தாமர் சிட்டியை குறிவைத்து அமெரிக்க பிரிட்டன் வான் தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஏமன் அல் மஷீரா தொலைக்காட்சி தெரிவித்திருக்கின்றது. ஏமனுக்குள் இவர்கள் நடத்திய விமான தாக்குதலில் ஏற்பட்ட சேத விவரங்கள் இந்த காணொலியை பேசும் இந்த நேரம் வரை வெளியாகவில்லை. ஆனால் ஏமன் படைகள் ஏற்கனவே குறிப்பிட்டு விட்டார்கள், ஏமனுக்குள் எந்த தாக்குதலை நடத்தினாலும் எவ்வளவு பெரிய அழுத்தத்தை கொடுத்தாலும் பாலஸ்தீன மக்கள் விடுதலை பெறும் வரை, காசாவில் போர் நிறுத்தப்படும் வரை ஏமனில் இருந்து கவுதிகளின் தாக்குதல் ஒருபோதும் நிறுத்தப்படாது என்ற செய்தியை அவர்கள் தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். இவ்வளவு தாக்குதல்களின் பின்னரும் கூட நேற்று முன்தினம் கூட பிரிட்டனினுடைய ஒரு எண்ணெய் டேங்கரை முற்றாக தற்கொலை ட்ரோன் படகுகள் மூலம் தாக்கி கவுதிகள் அழித்திருந்த சூழ்நிலையில்தான் இன்றைய தினம் அவர்கள் மீது ஒரு பாரிய வான் தாக்குதலை நடத்தியிருப்பதாக அமெரிக்காவும் பிரிட்டனும் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இவை இன்றைய நாளில் மிக முக்கியமான விடயங்களாக பதிவாக இருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேல் ஒருவேளை ஈரானுக்குள் பதிலடி தாக்குதலை நடத்தினால் ஈரான் நடத்தும் தாக்குதல் எத்தகையதாக அமையப் போகின்றது, ஈரான் எவ்வாறான தாக்குதலை நடத்த வேண்டும், அந்த தாக்குதல் என்ன விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.